அண்மை காலமாகவே தமிழ்நாட்டின் நிறைய இடங்கள்ல நடக்கிற அகழ்வாராய்ச்சி முடிவுகள் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. அப்படியே அண்மையில வெளி வந்திருக்கிற இரும்புன தொன்மை பற்றின அகழ்வாராய்ச்சி முடிவு தமிழ்நாட்டின் வரலாற்று மட்டும் இல்லாம உலக வரலாற்றையே மாற்றி அமைச்சிருக்கு. ஆனா இந்த முடிவுல இருந்து தமிழ்நாட்டுல கிடைத்த இரும்புன தொன்மையையும் உலக அளவில இரும்புன தொன்மை இப்ப எவ்வளவு காலம்ன்றதும் மாறி இருக்கலாம். ஆனா இலங்கையில இது வரைக்கும் கிடைச்சிருக்கிற இரும்புன தொன்மை எவ்வளவு காலம்ன்றதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அப்படி இரும்பு தொடர்பான அகழ்வாராய்ச்சி முடிவுகள் இலங்கையின் எந்தெந்த பிரதேசங்கள்ல நடந்திருக்கு, அப்படி என்னென்ன முடிவுகள் கிடைச்சிருக்கு? இந்த ஆராய்ச்சியில இப்ப தமிழ்நாட்டின் இரும்புன தொன்மை காலம் மாறிச்சுன்னா அது இலங்கையின் வரலாற்றில ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? அப்படி மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான சாத்தியப்பாடுகள் என்னென்ன இருக்கு? அப்படி மாற்றத்தை ஏற்படுத்துமெண்டா இல்லாட்டி இலங்கையில ஏன் இது தொடர்பா மேலதிக கவனம் செலுத்தப்பட்டு இப்படியான அகழ்வாராய்ச்சிகள் எதுவும் நடத்தப்படல, அதுக்கு என்னென்ன காரணங்களா இருக்கலாம்? இப்படி இது எல்லாத்தையும் தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. முதல்ல இந்த போன வீடியோவுக்கு நீங்க நிறைய பேர் நான் எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டை தந்திருந்தீங்க. அதை விட நிறைய பேர் உங்களோட கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தீங்க. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களோட ஆக்கபூர்வமான கருத்துக்களை நான் கட்டாயம் கவனத்தில் எடுத்துக்கொள்றேன். இனியும் உங்களோட ஆதரவு தொடர்ந்தும் கிடைக்கும்னு நம்புறேன். வரலாறுன்றது எப்படி நாங்க அரசியல் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கணுமோ, மக்களால பேசப்பட வேண்டிய ஒரு மக்களோட உரிமையான ஒரு விஷயமோ, அதே மாதிரி தான் வரலாறு. இன்னும் சொல்ல போனா அரசியலை தீர்மானிக்கிற இல்லாட்டி அரசியல்ல தாக்கம் செலுத்துற ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதே வரலாறு தான். ஆனா இந்த வரலாறு நிறையவே மறைக்கப்பட்டிருக்கு, அதை விட நிறைய மறைஞ்சு போயிருக்கு. அப்ப இதையெல்லாம் வெளிக்கொண்டு வரணும்டா இந்த வரலாற்றில ஆர்வம் செலுத்துற ஆட்களும் வெவ்வேறு கோணங்களை பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படி அவையெல்லாம் பார்க்கணும், அவை புதிய கோணங்களை அவைகள் வந்து யோசிக்க வைக்கணும்டா நாங்க மக்களாகி நாங்களும் வந்து அதை வந்து புதுவிதமான கோணங்கள்ல எங்கட கண்ணோட்டங்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி நாங்க அதுல கதைச்சா அதை ஆய்வு செய்யற ஆட்களும் அந்த கண்ணோட்டத்திலையும் யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம வரலாறு வந்து இப்ப இனி வர ஆட்களாலையும் வந்து பேசப்படணும்டா இப்ப இருக்கிற ஆட்கள் அந்த வரலாறு தொடர்பா தங்களுக்கு தெரிஞ்சதுல வந்து கதைக்க வேண்டி இருக்கிறது இங்க முக்கியமா இருக்கு. இப்ப இந்தியாவில இப்ப இந்த தமிழ்நாட்டில இந்த வெளிவந்து கொண்டிருக்கிற இந்த ஆராய்ச்சி முடிவுல கூட முக்கியமான தாக்கம் செலுத்தினது யாருன்னு பார்த்தா அங்கிருந்த பொதுமக்கள் தான். இல்லாட்டி இந்த வரலாறு தொடர்பா ஆர்வம் கொண்டிருந்த ஆட்கள் தான் இந்த வரலாற்று முடிவை, இந்த வரலாற்றை திருப்பி போடுற இந்த முடிவுக்கு அடித்தளம் விட்ட ஆட்கள் என்றே சொல்லலாம். அதை பற்றி நான் உங்களுக்கு பிறகு சொல்றேன். அதனால இந்த வீடியோலையும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விஷயம் தொடர்பா உங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சிருக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு வேறுபட்ட கண்ணோட்டங்கள் இருக்கலாம். என்னவா இருந்தாலும் அதை வந்து நீங்க கொமெண்ட்ல சொன்னீங்கன்னா இது பற்றி தேடுற ஆட்களுக்கோ இல்லாட்டி இதை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கு வந்து இன்னும் உதவியா இருக்கும். அது மாதிரி வேற என்னென்ன விஷயங்கள் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறீங்கன்றதையும் கொமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோவை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய காலம் எடுத்து நான் வந்து ஜஸ்ட் ஒன்று வாசிச்சுட்டு எந்த கற்பனையை வச்சுக்கொண்டு எதுவுமே சொல்றேன் இல்லை. எவ்வளவு என்னால் முடிஞ்சதுக்கு எந்த அளவுக்கு தகவல்களை தேடி எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு தேடி எடுத்து தான் ஒவ்வொரு வீடியோவும் வந்து நான் போடுறேன். அப்போ வந்து அதால தான் உடனடியாக சில வழியில வேலை வீடியோ போட இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு விஷயம் தொடர்பாக என்னென்ன தகவல்கள் எல்லாம் என்னால் கிடை எடுக்கக்கூடிய இருக்கோ அது எல்லாத்தையுமே தேடி எடுத்து அறிஞ்சுதான் நான் ஒவ்வொரு வீடியோவுமே வந்து போடுறேன். அப்படி இருந்தாலும் அதில் சில வழியில ஏதாவது தவ பிழைகள் இருந்தா கூட அதையும் வந்து மறக்காம சுட்டி காட்டுங்க. அதை விட உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சதுன்றதையும் வந்து கொமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நாங்கள் இந்த வீடியோ இந்த விஷயத்துக்குள்ள வருவோம். இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் முதல்ல இலங்கையின் அகழ்வாராய்ச்சி முடிவுகளை பற்றி கதைக்கணும்னா அதுக்கு முதல்ல தமிழ்நாட்டில் இப்ப நடந்து வெளிவந்திருக்கிற இரும்பு அகழ்வாராய்ச்சி முடிவை பற்றி கதைக்க வேண்டியது கட்டாயமா இருக்கு. உங்களுக்கே தெரியும், அண்மை காலமா தமிழ்நாட்டில் நடக்கிற கீழடி, ஆதிச்சநல்லூர், மயிலாடும்பாறைன்னு இப்படி நிறைய இடங்கள்ல இருந்து வெளிவர்ற அகழ்வாராய்ச்சி முடிவுகள் நிறையவே உலக வரலாற்றையே மாற்றி அமைக்கிற, இல்லாட்டிக்கு தமிழர்கள வரலாற்றை மாற்றி அமைக்கிற ஒன்றாவே இருந்து கொண்டு வருது. அப்படித்தான் தூத்துக்குடி மாவட்டத்தின் Sivakalai யில நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு பொருட்களை வந்து அதன் கால அளவை தீர்மானிக்கிறதுக்காக இந்தியான பூனே, பாகிஸ்தானின் அகமதாபாத், அமெரிக்கான புளோரிடாவில் இருக்கிற ஆய்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஓஎஸ்எல், ஏஎம்எஸ், கார்பன் டேட்டிங் நிறைய டெக்னாலஜிஸை பாவிச்சு அதன் கால அளவை தீர்மானித்த இடத்துல அங்க பாவிச்ச அந்த இரும்பு பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது எப்படி என்றா இதுவரைக்கும் கிடைச்ச இரும்பு என்று நாங்கள் இதுவரைக்கும் முதலாவதா பாவிக்கப்பட்டது என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இரும்பே எகிப்தில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு மணி, இது வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த மணி கூட இதுல இருந்து செய்யப்பட்டிருக்குன்னா இது நார்மலா இருக்கிற மண்ணில இருக்கிற அந்த இரும்பு தாதை உருக்கி செய்யப்பட்டதில்லை, விண்கல் ஒன்றில். இப்போ விண்கல்லை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள்ல இருந்து வரைக்கும் அங்க இருக்கிற தாது பொருட்களை அதிகமாக கொண்டிருக்கும். அப்படி அதுல கொண்டிருந்த அந்த இரும்பை பயன்படுத்தி செய்யப்பட்டதாத்தான் அந்த மணிகள் கூட உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அது வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அதுக்கு பிறகு இதுவரைக்கும் உலகத்துல இரும்பு வந்து எங்க உருக்கி செய்யப்பட்ட இடம் என்று உறுதிப்படுத்தப்பட்டதா இருக்கிறது துருக்கி. ஆனா அதுன்ற கால அளவு கூட இவ்வளவு கால அளவு இல்லை. ஆனா அப்படி இல்லாம இந்த ஐயாயிரம் காலத்துக்கு முற்பட்டதுன்னு சொல்லி ஐயாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது. ஆனா தமிழ்நாட்டில அதை வந்து உருக்கி அதுக்கான உருக்கு ஆலைகள் இருந்து செய்யப்பட்டிருக்கு என்றது வந்து Sivakalai யிலே இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப இரும்பு அப்போ உருக்குற அளவுக்கு அந்த தொழில்நுட்பம் இருந்திருக்குண்டா. ஏன்னா இரும்பை பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்க வரலாற்று காலங்களை பொறுத்த வரைக்கும் முதலாவது காலம் கற்காலம்னு சொல்லினோம். ஏனென்னா கல்லில இருந்த ஆயுதங்களை தயாரிச்சு தான் முதல்ல மனிதன் பயன்படுத்தி வந்தான். ஏன்னா அது அவர்களுக்கு வந்து சுலபமா இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு அவர்களுக்கு சுலபமா கிடைத்த செப்பு, வெண்கலம் இதெல்லாம் பயன்படுத்தி பாவிச்சு கொண்டு வந்தான். ஆனா இரும்பை பொறுத்த வரைக்கும் இரும்பு உருக்கி எடுக்கிறதுக்கே, பிரிச்சு எடுக்கிறதுக்கே அதிகப்படியான வெப்பம் தேவை, வெப்பநிலை தேவை. அதை தயார் செய்யறதுக்கான அந்த டெக்னாலஜி வந்து அவர்களுக்கு நிறைய காலம் எடுத்துச்சு. அதால கற்காலம், அடுத்தது இந்த செப்பு காலம், வெண்கல காலத்தை, அதுக்கு அடுத்ததான் இரும்பு காலம் ஒரு வளர்ச்சி பெற்ற காலமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அந்த இரும்பு காலம் இதுவரைக்கும் உலக வரலாற்றிலேயே எந்த குறிப்பிட்ட காலமா இருந்துச்சோ அந்த வரலாற்று காலத்தை எல்லாம் மாற்றி ஐயாயிரம் வருடங்களுக்கு முதலே தமிழ்நாட்டில இரும்பு இருந்திருக்கு. இப்ப இவ்வளவு காலமா என்ன நம்பப்பட்டா, இந்த துருக்கி மாதிரியான நாடுகள்ல இருந்துதான் இந்தியாவுக்கு பிற தமிழ்நாட்டுக்கு தென்னிந்தியாவுக்குன்னு இரும்பு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு வந்தது படிப்படியா என்றதுதான் இவ்வளவு காலம் இருந்த வரலாறு. ஆனா உலகுக்கே இரும்பை கொடுத்தது தமிழர்கள் தான், தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் தான் உலகுக்கு இரும்பை கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் இந்த Sivakalai என்ற அகழ்வாராய்ச்சி முடிவு சொன்ன உண்மை. இந்த அகழ்வாராய்ச்சிக்கு பிறகு வெளிவர வேண்டிய உண்மைகள் இன்னும் நிறையவே இருக்கு. ஏனென்னா ஐயாயிரம் வருடங்களுக்கு முதலே இரும்பை உருக்குற அந்த ஆலைகளும் அந்த தொழில்நுட்பமும் தமிழருக்கு தெரிஞ்சிருக்கண்டா. அதுக்கு முதல்ல இரும்பு என்ற ஒரு தாது பொருள் இருக்குன்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும், அதை எப்படி பிரிச்செடுக்கலாம்ன்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும். அதுக்கு பிறகுதான் அதை செய்ய அவர்கள் தொடங்கி இருக்கணும். அப்படின்னா எவ்வளவு காலத்துக்கு முதல்ல அவர்கள் அந்த தொன்மை இருந்திருக்கணும் என்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அடுத்தது அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இரும்பை பிரிச்சு எடுத்து ஆயுதங்கள் செய்யறதுன்றது ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. அதுல தமிழர்கள் தான் முன்னிலை பெற்றிருக்கணும்டா. அப்ப அதை வச்சுக்கூட அவைகள் எவ்வளவு ஆதிக்கம் செலுத்திருப்பினோம் உலக நாடுகள்ல. அப்ப அந்த அளவுக்கு அவர்கள் என்னென்ன ஆதிக்கம் செலுத்திருக்கணும். இப்படி வெளிவர வேண்டிய உண்மைகளே எக்கச்சக்கமா இருக்கு. அப்படி நிறைய உண்மைகள் அப்ப இன்னும் இந்த மண்ணுக்கு அடியில மறைஞ்சு போய்த்தானே இருக்கு. அது எல்லாமே வந்து வெளிக்கொண்டு வரப்பட வேண்டிய தேவை வந்து அங்கே தமிழ்நாட்டிலே இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில இலங்கையோட ஒப்பிட்டா நிறைய பெரிய அளவில நிறைய அகழ்வாராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிற இடத்துலயே வெளிவர வேண்டிய உண்மைகள் எக்கச்சக்கமா மண்ணுக்குள்ளதான் இருக்கு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இப்படி இந்த உலக வரலாற்றையே மாத்திர இந்த Sivakalai இந்த அகழ்வாராய்ச்சி நடந்தண்டா அதை நடக்கிறதுக்கு காரணமா இருந்ததே ஒரு அந்த பிரதேசத்துல வாழ்ந்த ஒரு சாதாரண வரலாற்று ஆசிரியர் தான். மாணிக்கம் என்று சொல்ற ஒரு வரலாற்று ஆசிரியருக்கு வரலாறு நல்ல ஒரு ஆர்வம் இருந்ததால அவர் என்ன செய்திருக்கிறாருன்னா, தனக்கு இப்ப சாதாரணமா அவர் இப்படி மார்னிங்ல வாக் மார்னிங்ல நடக்க போய்க்கல, இல்லாட்டி இங்க நடந்து போய்க்கல, அவற்றை கண்ணில படுற வித்தியாசமான பொருட்கள் இல்லாட்டி வரலாற்று கால பொருட்களா இருக்கலாம் என்று சொல்ற பொருட்களை எல்லாம் அவர் சேகரிச்சு கொண்டு வந்திருக்கிறார். அப்படி நிறையவே அந்த ஏரியாவில் அவருக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அவர் நினைச்சிருக்கிறார், அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்கு, இதை வந்து இது இது தொடர்புல அகழ்வாராய்ச்சி செய்யணும்னு சொல்லி. ஆனா இதை வந்து அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியில கொண்டு வர ட்ரை பண்ணாலும் அது தொடர்புல அப்ப கவனம் செலுத்தப்பட்டதாண்டா இல்லை. பிறகு அவற்றை ஒரு பத்திரிகையாளர் நண்பரோடு சேர்ந்தும் அவர் இது தொடர்புல நிறைய விஷயங்கள் எழுதினார். இந்த அவர் சேகரிக்கிற எல்லா பொருட்களையுமே தன்னை பாடசாலை மாணவர்களுக்கு எல்லாம் காட்டி கொண்டு வரைக்கலாம். அது ஒரு சந்தர்ப்பத்துல ஊடகங்கள்ல கவனத்தை பெற்றது. அப்படி அந்த ஊடகங்கள்ல கவனத்தை பெற்று அப்புறம்தான் அதாவது இவர் வந்து இப்படி பதிமூன்று வருடங்களா இவர் வந்து இது தொடர்புல இந்த விஷயங்கள் எல்லாம் சேகரிச்சு கொண்டு வந்து இதை உலகத்துக்கு அடையாளம் காட்டணும்னு சொல்லி போராடி கொண்டு வந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் கடைசியா தமிழ்நாட்டு அரசு முன் வந்து இந்த இடத்தை பொறுப்பேற்று இந்த இதை வந்து அகழ்வாராய்ச்சி செய்யறதுக்கான முடிவுகளை எடுக்கப்பட்டது. அப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொறுப்பேற்ற பிறகு இப்படியான எல்லா பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டு அது அந்த அந்த இடம் அவர் வந்து எடுத்த பொருட்களோட ஒப்படைக்கல அந்த Sivakalai நடந்த அகழ்வாராய்ச்சி வெளியில கொண்டு வந்த வந்து எண்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட இரும்பு பொருட்கள், நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட ஈமத்தாளிகள் உண்டு, எக்கச்சக்கமான பொருட்கள், வரலாற்று சொல்ற ஒவ்வொரு ஆவணங்களும் வந்து அந்த Sivakalai யிலிருந்து கிடைச்சிருக்கு. இரும்புன தொன்மையை மட்டுமில்லை, நெல் எவ்வளவு காலத்துக்கு முதல் பாவிச்சிருக்கணும், இப்படி நிறைய வரலாற்று தகவல்கள் இப்பவும் அங்க அகழ்வாய்வு நடந்து கொண்டுதான் இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய உண்மைகள் அந்த மண்ணுகளிலிருந்தே வெளியில வந்து கொண்டிருக்கு. ஆனா இவ்வளத்துக்கு காரணமா இருந்தது அந்த மாணிக்கம் என்று சொல்ற அந்த வரலாற்று ஆசிரியருக்கு இருந்த ஒரு கியூரியாசிட்டி, ஒரு வரலாற்று அறியறதுல அவருக்கு இருந்த அந்த ஆர்வம் தான் இவ்வளவுத்துக்குமே காரணமா அமைஞ்சிருக்கு. உண்மையை சொன்னா அவர் கூட இந்த அளவுக்கு நினைச்சிருப்பாரா தெரியாது. தான் வந்து இவ்வளவு ஆர்வம் செலுத்தி தான் இப்படி பதிமூணு வருடமா போராடி வெளியில கொண்டு வர ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டின் வரலாற்று மட்டுமில்ல உலகத்தின் வரலாற்றையே மாற்றி அமைக்க போகுதுன்றதை அவரே யோசிச்சிருப்பாரான்னு தெரியாது. ஆனா இதாலதான் நாங்க எல்லாருமே வந்து வரலாறு தொடர்புல நாங்க வந்து ஏதோ ஒரு எங்களோட ஒரு சின்ன ஒரு எங்களோட கண்ணோட்டத்தையோ இல்லாட்டிக்கு எங்களோட கண்ணில் போற ஒரு பொருள் தொடர்புலையோ நாங்க சொல்ல போற அந்த ஒரு நாங்க காட்ட போற ஒரு ஆர்வம் வந்து வரலாற்றின் ஒரு திருப்பு முனையா கூட அமையலாம்ன்றதான் இந்த சம்பவம் உணர்த்தி இருக்கு.
ஜெயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுடைய ஆணையப்படி அவங்க இந்த பகுதி வந்து பார்க்க வந்திருந்தாங்க. அப்படி பார்க்க வரும்போது சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில், அதாவது நீரில் ஆயிரம் ஏக்கர், நிலத்தில் ஆயிரம் ஏக்கர் அப்படின்னு சொல்லி இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் Sivakalai யில் மட்டுமே பெரிய தொல்லியல்.
இப்ப இதுதான் தமிழ்நாட்டில கிடைச்ச முதலாவது இரும்பு பொருளாண்டா இல்லை. ஆனா இதுக்கு முதல்ல கிடைச்சிருந்தாலும் அதுன்ற கால அளவுகள் தொன்மையோட ஒப்படைக்கல இதுதான் மிகவும் தொன்மையான ஒன்றா இருந்திருக்கு. இதுவரைக்கும் இரும்புண்ட காலம் என்று சொல்லி தென்னிந்தியாவில நம்பப்பட்டது வந்து இதுவரைக்கும் இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முதல்ல தான் தென்னிந்தியாவில வந்து இரும்பு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டது என்றதைத்தான் இவ்வளவு அளவும் ஆய்வு முடிவுகள் சொல்லிட்டு வந்தது. இப்பதான் மூவாயிரம் ஆண்டுகள் இல்ல, அது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முதலே உலகமே செம்பு வெண்கலம் என்று இதுகளை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு கேட்கலையே தமிழ்நாட்டில இரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு என்றதுதான் இந்த அகழ்வாராய்ச்சி முடிவு சொல்லியிருக்கு. சரி, அப்ப இந்தியாவில ஐயாயிரம் வருடங்களுக்கு முதல், தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் வருடங்களுக்கு முதல் இரும்பு பாவிக்கப்பட்டிருக்குன்னா இலங்கையில எவ்வளவு காலமா அது பாவிக்கப்பட்டிருக்கலாம்? இலங்கையில அப்படி என்ன அகழ்வாராய்ச்சி முடிவுகள் கிடைச்சிருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற தகவல்களின் அடிப்படையில இலங்கையிலையும் தென்னிந்தியாவில எப்படி மூவாயிரம் வருடங்களுக்கு முதல் இரும்புட பாவனை இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுதோ அதுதான் இப்பவும் இலங்கையில இருக்கிற முடிவுகள். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில இதுவரைக்கும் கிடைச்ச அகழ்வாராய்ச்சி முடிவுகள் என்று சொல்லப்படுறதுண்டா முக்கியமா சிகிரியாவில சிகிரியாண்ட அலிகளவில் கிடைக்கிற ஒரு அயன் ஸ்லாக்கும் அது மாதிரி அனுராதபுர கோட்டையின் அகழ்வுண்ட மாதிரிகளையும் வந்து கார்பன் டேட்டிங் டெக்னாலஜியின் அடிப்படையில் ஆய்வு செய்த இடத்துல இதெல்லாமே வந்து கிறிஸ்துக்கு முன் பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. கிறிஸ்துக்கு முன் பத்தாம் நூற்றாண்டுண்டா இப்பல இருந்து ரெண்டாயிரம், அதுக்கு முதல்ல ஆ குறைஞ்சது வந்து ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதா இருக்கலாம்ன்றது. சிகிரியான தம்புள்ள பிரதேசத்துல வந்து நிறைய அந்த உருக்கி வேலை செய்யற இடங்களோட ஆதாரங்கள் வெளிப்பட்டிருக்கு. ஆனா இந்த இடங்கள்லயும் வந்து இரும்பு உருக்கி வெளிப்படுற அந்த இரும்பு கழிவு, அந்த அயன் ஸ்லாக்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இதுவும் வந்து அதே காலப்பகுதிக்குரியதாகத்தான் கூடுதலா அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு.
ஆனா பதுளை மாவட்டத்தின் பெரகல பகுதியில ஒரு நடந்த அகழ்வில, கிட்டடியில நடந்த ஒரு அகழ்வில ஒரு அயன் சிலை கிடைச்சது. இது வந்து கிறிஸ்துக்கு முன் ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளை சேர்ந்தாண்டா இன்றைக்கு முதல் வந்து ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதா இருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு அயன் சிலை கொண்டு கிடைச்சது என்று சொல்லி களனி பல்கலைக்கழகத்தின் ஆர்கியாலஜி லெக்சரர் டாக்டர் ரோஸ் சொலனிங்கராட்சி வந்து தன் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தார். ஆனா இது வந்து மேலதிக ஆய்வுக்கு உட்பட்டுச்சா இல்லாட்டி இது கால அளவு உறுதிப்படுத்தப்பட்டதான்ற மாதிரியான வேற எந்த ஆதாரமுமே நான் தேடி பார்த்த அளவில் கிடைக்கல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிருந்தா கொமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி ஏதாவது இருந்தா அதுதான் வந்து இலங்கையில கிடைச்ச மிக பழைய ஒரு இரும்பா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இதுவரைக்கும் கிடைச்சிருக்கிற எல்லா ஆதாரமும் வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதா தான் இருக்கு. மன்னார் புத்தளம் போர்டரா கருதப்படுற வில்பத்து வனவிலங்கு காடுகள்ல இருக்கிற பொம்பரிப்புன்ற இடம், நீங்க கூடுதலா வரலாறு எல்லாருமே கேள்விப்படையில பொம்பரிப்பு வரலாற்று ஆதாரங்கள் கிடைச்ச ஒரு இடமா பொம்பரிப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பொம்பரிப்புல வந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஈமத்தாளிகள் கிடைச்சிருந்துச்சு. அந்த ஈமத்தாளிகள்ல ஒரு இரும்பாலான ஒரு சின்ன ஒரு பிளேட் மாதிரியான ஒன்று கிடைச்சிருந்தாலும் அதோட கால அளவை வந்து கார்பன் டேட்டிங்ல உறுதிப்படுத்த முடியலை. ஏனென்றால் கார்பன் டேட்டிங்ல உறுதிப்படுத்துறதுக்கான அந்த மூலக்கூறுகள் எதுவுமே வந்து அதுல கிடைக்காததால அதை வந்து உறுதிப்படுத்த முடியலைன்ற மாதிரியான ஒரு தகவலும் கிடைக்குது. அதால அது சில வழியில காலத்துக்கு முற்பட்டதா இருக்கலாமான்றது தெரியல. இப்ப ஈமத்தாளிகள் என்று சொல்லிக்கலாம் நீங்க யோசிக்கலாம். ஈமத்தாளி என்ன என்னன்னா அந்த காலத்துல இந்த கற்காலம் இல்ல, அதுக்கு பிறகு வந்த காலத்துல ஒரு வழக்கம் இருந்தது அப்படின்னா அந்த மரணம் அடைந்த ஆட்களை வந்து ஒரு மட்பாண்ட இதுல வந்து அதுலதான் அவர்கள அவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லாமே அவர்கள் பாவிச்ச பொருட்கள், அவர்களோட ஆபரணங்களாக கருதப்பட்டவை, இப்படி எல்லாத்தையும் வந்து சேர்த்து அதை வந்து மண்ணுக்கடியில புதைக்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதுதான் பிறகு வரலாற்றை சொல்ற ஒரு ஆதாரங்களாவே மாறி இருந்தது. அப்படி கிடைச்ச பொருட்களை வச்சு கொண்டுதான் தென்னிந்தியாவிலையும் அகழ்வாராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி தான் இலங்கையிலையும் வந்து பொம்மரிப்பில அப்படி எண்ணூறுக்கும் மேற்பட்ட இப்படியான ஈமத்தாளிகள் கிடைச்சாலும் அதுல பெருசா அதுல வந்து நிறைய செப்பு ஆபரணங்கள் கிடைச்சது. ஆனா இரும்பு வந்து ஒரு சிலது கிடைச்ச அந்த ஒரு அந்த கிடைச்ச அந்த ஒன்றுலையும் வந்து கார்பன் டேட்டிங்கால காலத்தை உறுதிப்படுத்தப்பட முடியல என்றதுதான் நிறைய அறிக்கைகளை சொல்லியிருக்கிறேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட தம்புள்ள சிகிரியா பிரதேசங்களா இருக்கட்டும், இல்ல அனுராதபுரமா இருக்கட்டும், இந்த பிரதேசங்கள் எல்லாமே இரும்பு உருக்குறது செய்யற தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்ட உருக்கு ஆலைகள் இருந்ததுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. இரும்பு பொருட்களும் கிடைச்சிருக்குனாலும் இது எல்லாமே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதா தான் இருக்கு. அந்த காலப்பகுதிக்குரியதா இருக்கிறது தான் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப நாங்க தென்னிந்தியாவை எடுத்துக்கொண்டோம்னா கூட தென்னிந்தியாவில இப்ப நடந்து முடிந்த ஒரு அகழ்வாராய்ச்சி தான் அங்க இரும்புன்ற தொன்மை அஞ்சாயிரம் வருடங்களுக்கு முதல்ல இருந்திருக்கின்றதை வெளியில கொண்டு வந்திருக்கண்டா. இலங்கையில அப்படியான அகழ்வாராய்ச்சிகள் நடக்குதான்றது இங்க கேள்விக்குறிதான். ஏன் அப்படி இந்த அகழ்வாராய்ச்சியும் பெருசா நடக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்க? இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த துறையில இருக்கிற இந்த தொல்லியல் துறை சார்ந்தாக்களே சொல்ற குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, இலங்கையில எப்பவுமே தொல்லியல் சான்றுகள் வந்து பல்வேறு பண்பாடுகள் ஆதாரங்களை வெளியில கொண்டு வர மாதிரியானதா இருக்கிறீங்களா. எப்பவுமே ஒரு இனக்குழுவுக்கு சார்பான சான்றுகளை காட்டுறதுல தான் அரசாங்கமும் ஆர்வம் செலுத்துது. இல்லாட்டிக்கு இன்னும் சொல்ல போனா இந்த புத்த மதம் இலங்கைக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு இருக்கிற வரலாற்று சான்றுகளை கொண்டு வர்றதுக்கு காட்டப்படுற அந்த ஆர்வம் புத்த மதம் இலங்கைக்கு வர்றதுக்கு முதல் இலங்கையில இருந்த பூர்வீக குடிகள் தொடர்பாவோ இல்லாட்டிக்கு இலங்கைக்கு வந்து வசித்த மக்கள் தொடர்பாவோ அந்த வரலாற்று ஆதாரங்களை வெளியில கொண்டு வர்றதுக்கான ஆர்வம் இருக்காண்டா இல்ல. இதுல நிறைய அரசியல்வாதிகளோட தலையீடு காரணமா இருக்கு. நிறைய அரசியல் நோக்கங்களும் இதுக்கு பின்னால இருக்கு. அதாலேயே வந்து முக்கியமா இந்த புத்த சமயத்தை பின்பற்ற ஆட்கள் இப்ப இருக்கிற பிரதேசங்கள் இல்லாத இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு பகுதிகளா இருக்கட்டும், இந்த புத்தளம் போன்ற பிரதேசங்களா இருக்கட்டும், இதுல எல்லாம் முதல் கிடைத்த அகழ்வாராய்ச்சிகளா இருந்தா கூட அது தொடர்பான மேலதிக ஆய்வுகள் நடந்தது வந்து சரியான குறைவு. அப்படியே நடந்தாலும் அது தொடர்பாக மேலதிக அதுகளை அனுப்பி அதுல கால அளவுகள் கணிப்பிடுறதுல செலுத்தப்படுற கவனம்ன்றது எல்லாம் வந்து சரியான குறைவா இருக்கு. இதுக்கு இன்னொரு காரணம் இலங்கையில இருக்கிற பொருளாதார சூழலும் ஒரு காரணம் தான். இப்ப தென்னிந்தியாவுல இப்ப தமிழக அரசே தான் இதை முன்னெடுத்து அது தமிழக அரசின் செலவில தான் இந்த அகழ்வாராய்ச்சிகளுக்கான ஆய்வுகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இலங்கையில காசு இல்லைன்றது ஒரு காரணம் தான். அதே மாதிரியான தொழில்நுட்ப அறிவு இல்லைன்றதும் ஒரு காரணம் தான். ரெண்டாலும் அதையும் தாண்டி முக்கியமான காரணமா இருக்கிறது இங்கே இருக்கிற அந்த இன பிரச்சனை தான். அப்ப ஒரு இனக்குழுவுக்கு சார்பான வரலாறுகளை கொண்டு வரதுல இருக்கிற கவனம் உண்மையான வரலாற்றை கொண்டு வரதுல இருக்காண்டா இல்ல. இப்ப தென்னிந்தியாவில குறிப்பா தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அகழ்வாராய்ச்சி நடந்து இப்படி ஒரு முடிவு வந்திருக்கு. அதால இலங்கையிலையும் அது இருந்துதான் இருக்கணுமாண்டா இல்லத்தான். ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இலங்கையில கிடைத்த தொல்லியல் சான்றுகளா இருக்கட்டும், முக்கியமா இந்த மட்பாண்ட ஓட்டுக்கீறல்கள், இல்லாட்டி இடைக்கற்கால இடங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஆய்வுகள்ல கண்டுபிடிக்கப்பட்ட குறுங்கற்கருவிகள், இப்படி எல்லாமே அதே கால பகுதியில தமிழ்நாட்டிலையும் கிடைத்ததை ஒத்ததாத்தான் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இலங்கையில சில தொல்லியல் சான்றுகளோட கால அளவை உறுதிப்படுத்துறதுக்கே தென்னிந்தியாவோட ஒப்பிட்டுத்தான் அந்த கால அளவு இங்க உறுதிப்படுத்தப்பட்டே இருக்கு. அதுவும் இல்லாம நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் வந்து இப்ப பலாங்கொட, பகியன்களை இந்த எலும்பு கூடுகளின் அடிப்படையில எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இலங்கையில மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம் என்றதை உறுதிப்படுத்தினாலும் அவர்கள் சொல்றது என்னவா இருக்குன்னா இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்தியாவோட இலங்கை இணைந்த ஒரே நிலப்பகுதியா இருந்திருக்கலாம் என்றதா தான் இருக்கு. அப்படி இருந்திருக்கலாம் என்று இந்த அளவுக்கு வரலாற்று தொடர்புகள் இருக்குண்டேக்கல இப்ப இரும்பு பாவனை கூட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் தமிழ்நாட்டில் இருந்துதான் இலங்கைக்கு வந்திருக்கலாம் என்றதான் சான்றுகள் உறுதிப்படுத்துது. அப்படியெல்லாம் இருக்கலாம் என்றேக்கல ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் தமிழ்நாட்டில இரும்பு பாவனை இருந்திருக்குண்டா அதுக்கான சான்றுகள் இலங்கையில இலங்கையில இல்லைன்னா கூட வட இலங்கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்குதானே. அப்படி என்ன அந்த அகழ்வாராய்ச்சி முடிவுகள் அங்க கிடைச்ச மாதிரி இங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்ப மண்ணுக்கடியில இன்னும் மறைஞ்சிருக்கிற உண்மைகள் நிறையவே இருக்கு. இந்த உண்மை வெளியில வரைக்கல அது வந்து உலகத்துல வரலாறை மாற்றாத ஒன்றா கூட இருக்கலாம். ஆனா இலங்கையில வரலாற்றை மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கொமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணுமெண்டா இல்லாட்டி வரலாறை பற்றி நிறைய பேர் கதைக்கணும்னு நினைச்சா உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க.
இதே மாதிரியான வீடியோக்கள் தான் எங்களோட சேனல்ல நிறைய வரும். அதால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் இதே மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பீங்களா இருந்தா மட்டும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான எவிடன்ஸ் அறிஞ்சு கொள்றதுக்கும் இலங்கையின் வரலாறு பற்றின உடனுக்குடன் கிடைக்கிற தகவல்களை பகிர்ந்து கொள்றதுக்கும் எங்களோட சேனல்ல வார வீடியோக்களை பற்றின அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்றதுக்கும் எங்களோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கீழே தரப்பட்டிருக்கு. அதில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.